பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து புகர புரட்டாசி மாதத்தினுடைய மகாலய பட்சம் முடிந்து விட்டது. அமாவாசைக்கு அடுத்த நாள் நம்முடைய நவராத்திரி உற்சவங்கள் துவங்குகின்றன. இந்த நவராத்திரியினுடைய சிறப்பு அம்சங்களையும் கொலு எதுக்காக வைக்கிறோங்கிறதை பற்றி இன்னைக்கு வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது பெண்கள் விரும்பி செய்யக்கூடிய ஒரு தெய்வீக பெருவிழா நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. அதனால இந்த நவராத்திரி நாட்டில் வீட்டை அலங்காரம் செய்து கொலு அமைத்து வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களையும் கன்னி பெண்களையும் அழைத்து அவர்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது நம்முடைய நாட்டு கலாச்சாரம். அந்த வகையில பெண்கள் இதை கோலாகலமாக கொண்டாடுவார்கள். அந்த மாலை நேரத்துல நாலு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை கொலு பார்க்க வரக்கூடிய சோகங்களுக்கு கொலு பாட்டு பாடி முடிந்தவுடன் அந்த பட்சணங்கள், இந்த பாசிப்பயிறு மாவு, கடலைப்பருப்பு மாவு, இல்லை சுண்டல், இல்லை சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இல்லை தேங்காய் சாதம், இது மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் ஒவ்வொரு நாளும் செய்து நம்முடைய பெண்கள் வரும் சுமங்கலிகளுக்கும் விருந்தினர்களுக்கும் கொடுத்து வருவது பழக்கம். இந்த நவராத்திரி எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா நம்ம அந்த அமாவாசைக்கு அடுத்த பிரதமையிலிருந்து நம்ம கொலு துவங்க வேண்டும். சில பேர் பிரதமையா இருக்குதே அப்படின்னு அமாவாசை அன்னைக்கே சாயங்காலம் வந்து கொலுவை துவக்கி விடுவார்கள். இந்த ரம்பன்ங்கிறவனுக்கும் எருமை உருவம் கொண்ட ஒரு அரக்கிக்கும் பிறந்தவன் தான் மகிஷன், மகிஷாசுரன் சொல்லுவாங்க. மனிதமுடனும் எருமை தலையுடனும் இருப்பவன் அவன். அவன் வந்து பிரம்மனை நோக்கி தவம் செய்து அது எவ்வளோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நம்ம ஒரு மணி நேரம் தியானம் இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். அவன் பதினாயிரம் வருடங்கள் தவம் செய்து வரம் வாங்குறான். என்ன வரம்? எனக்கு யாராலும் மரணம் வரக்கூடாது. பிரம்மா சொல்றாரு, அப்பா பிறந்தவர்கள் எல்லாரும் எப்படியும் ஏதாவது ஒரு நாள் இறந்துதான் தீர வேண்டும், அது வந்து நியதி, அதை வந்து மாற்ற முடியாது. நீ வந்து மரணத்தை தள்ளி போடுவதற்கோ இல்லை எந்த ரூபமாக மரணம் கிட்டட்டும் என்று நினைக்கின்றாயோ அதுபடி நான் உனக்கு அருள் வேணும்னு இவன் அப்படியே யோசனை பண்றான். இருக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப வீக்கானவங்க பெண்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், அருட்பார்வை கொண்டவர்கள், பாசமாக இருப்பார்கள். அவங்களுக்கு வந்து இந்த கொடூர சிந்தனை எல்லாம் வராது. ஆகையினால எனக்கு மரணம் நிகழணும்னு இருந்தா ஒரு பெண்ணால் மரணம் ஏற்பட வேண்டும் சொல்றார். கேட்கிறாப்ல.
பெண்கள் பூவை போல் இருப்பதாலும் இரும்பை விட வலிமையான தன்னை அந்த பூ ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைத்து கேட்கிறான். அந்த அவரும் ததாஸ்துன்னு கொடுக்கிறாரு. நினைப்புதான் பிறப்ப கெடுக்குதுன்னு சொல்றது நம்மளிருந்து மகிஷாசுரன் வரைக்கும் நடந்துருச்சு. தேவலோகத்தை கைப்பற்ற நினைத்தான். இதனால் தேவர்கள் பயந்து மகாவிஷ்ணுவிடம் பயந்து உதவி கேட்டார்கள். மகா மகாவிஷ்ணுவும் நேரடியாக உதவி செய்ய மகிஷனுக்கு போருக்கு சென்றார். ஆனால் அவனை வீழ்த்த முடியவில்லை. அதனால அப்பதான் அவருக்கு பிரம்மா கொடுத்த வரம் ஞாபகத்துக்கு வருகின்றது. சரி, எல்லோரும் சேர்ந்து சிவனிடம் முறையிட சிவன் வந்து தன்னுடைய சக்தியால் சந்தியா தேவி என்ற சக்தியை உருவாக்குகின்றார். அந்த சக்தியினுடைய கண்கள் கருப்பு, சிகப்பு, வெண்மை என்ற மூணு நிறத்திலையும் கொண்டது. போருக்கு வாழ்ந்து மகிஷனை அழைத்த அழைத்தால் அவன் வரமாட்டான், உஷாராகி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு சந்தியா தேவி வந்து மகிஷனை கவர்ச்சி பார்வையிலாக இழுக்கிறதற்காக அவனுடைய பார்வையில் விழும்படி நடந்து சென்றார். அந்த சக்தியினுடைய அழகில மயங்கிய மகிஷன் சக்தியை மணம் செய்ய திருமணம் செய்ய தூது விட்டான். அதை கேட்ட சந்தியாதேவி தன்னை யார் போரில் வீழ்த்துகின்றார்களோ அவர்களைத்தான் நான் திருமணம் செய்வேன் என்று தூதுவரிடம் திருப்பி கூறுகின்றார்கள். இதனால மகிஷன் தன் வீரர்களை தேவியனுடன் போர் செய்ய அனுப்பி வைத்தார். ஆனால் எவ்வளவு வீரர்கள் போனாலும் அவ்வளவு பேரையும் தேவி சம்ஹாரம் செய்து விடுகின்றார். அதனால கடைசியில அவனே யுத்தத்திற்கு வரான். தேவி பலமாக மகிஷனுடன் பலமாக மகிஷன் போராடினாலும் அவனுடைய எருமை தலையை வெட்டி சக்கரத்தால் சாய்த்தான். மகிஷன் மாண்டான். அதனாலதான் இந்த மகிஷாசுர மர்த்தினிங்கிற சக்தி தேவி தோன்றினால் பூலோகத்தையும் தேவலோகத்தையும் காப்பாற்றினால் அவருக்கு அந்த ஒன்பது நாட்கள் பூஜை செய்யணுங்கிறது நவராத்திரி உதயமானதுன்னு சொல்லுவாங்க. எல்லோருடைய முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோருடைய சக்தி எல்லாம் அந்த சந்தியா தேவியிடம் அவர்கள் கொடுக்கின்றார்கள். அவங்க வந்து ஒரு பொம்மை போல இருக்கின்றார்கள். அதனாலதான் நவராத்திரியில பொம்மை குழு வைக்கக்கூடிய ஒரு கருத்து, ஒரு யோசனை உருவாகி அந்த பொம்மை போல் இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அந்த படியிலே வைத்து பூஜை செய்யக்கூடிய ஒரு வழி பிறந்தது. குழுவையில அதாவது இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டிலையும் சுரதா என்ற அரசரிடம் எதிரிகள் போராட வந்தார்கள். அவரை போர் புரிந்து ஜெயிப்பது ஆகாதுன்னுங்காட்டிக்கு அந்த அரசர் தன் குருவான சுமதாங்கிற குருவிடம் கேட்கிறார், நீ காளியை வணங்கினால் எதிரிகள் காலியாகி விடுவார்கள் என்கின்றார். தண்ணீரையும் மணலையும் சேர்த்து லிங்கமாக செய்து அம்பிகையை வழிபடுவது போல தானும் காளி தேவியை மண்ணால் சிலை செய்து வழிபட்டு அந்த விருப்பத்திலே மணலால் அன்னையின் உருவத்தை செய்து வழிபட்டார். அவருடைய தவத்தை ஏற்று மன்னருக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய செய்தியை சக்தியை வழங்குகிறார். பஞ்சபூதங்கள்ல ஒன்றான அந்த மணலால் பூஜித்ததால் உனக்கு சகல நலங்களும் வளங்களும் கிட்டட்டுங்கிறார். அதனாலதான் அந்த முப்பத்து முக்கோடி தேவனுடைய சக்தியை சந்தியாதேவியிடம் வழங்கி மகிஷாசுரனை வதம் செய்த காரணத்திற்காகவும் இந்த மண்ணினால் அந்த லிவங்க லிங்கத்தை உருவாக்கி அந்த அரசரனுடைய எதிரிகளை அரசர் குருவினுடைய சகாயத்தால் அளித்ததனாலும் இந்த குழு வந்து மண்ணாலான பொம்மைகளை செய்து வழிபடக்கூடிய வைபவம் உருவானது. அதனாலதான் கொலு பொம்மையெல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணால் செய்து அதற்கு பல வர்ணங்கள் தீட்டி பலவிதமான பொருள்களை உருவாக்கினார்கள். அதனாலதான் இந்த நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, கொழுப்படிகளும் அந்த ஒன்பது படிகளும் ஒரு அர்த்தத்தோடு தான் வைத்திருக்கிறார்கள். முதல் படி, அதாவது கீழ்ப்படி பார்த்தீங்கன்னா ஓரறிவு உயிரினமான புல், செடி, கொடி போன்ற தாவர பொம்மைகளை வைக்க வேண்டும். இரண்டாம் படியிலே இரண்டாம் அறிவு இரண்டறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். மூன்றாம் படியில மூவறிவு கொண்ட கரையான், எறும்பு போன்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். நான்காவது படியில நான்கு அறிவு கொண்ட நண்டு, வண்டு பொம்மைகளை வைக்க வேண்டும். ஐந்தாம் படியில ஐயறிவான நான்கு கால் விலங்குகள், பறவைகள் போன்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். ஆறாம் படியில ஆறறிவான மனிதர்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஏழாம் படியில சாதாரண மனிதர்களுக்கு மேலான மகரிஷிகளின் பொம்மைகளை வைக்க வேண்டும். எட்டாம் படியில தேவர்களின் உருவங்கள், நவகிரக பகவான்கள், பஞ்சபூத தெய்வங்கள் பொம்மைகளை வைப்பார்கள். ஒன்பதாம் படியில விநாயகரையும் மற்ற தெய்வங்களையும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளையும் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகிய பெண் தெய்வங்களையும் வைக்க வேண்டும். இதுல சரஸ்வதி லட்சுமிக்கு நடுவுல சக்தி இருக்கும்படி வைக்க வேண்டும். அதனாலதான் மெதுவாக கொழுப்படியில பொம்மைகளை வைக்கும் போது கடைசி படியான மேல்படி முதல்ல தெய்வங்களை எல்லாம் வைத்துவிட்டு அடுத்து ஒவ்வொன்றாக வைத்து கடைசிக்கு நிலைப்படியில வந்து ஓரறிவு கொண்ட இந்த புல் போன்ற பொம்மைகளை வைப்பார்கள். ஆக இந்த இந்த மாதிரி விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரையும் மூன்று சக்திகளை தரக்கூடிய தேவியர்களையும் நம்ம வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணுவை வைத்து வழிபாடு செய்யும் பழக்கத்தினால பராசக்தி நமக்கு அருள் செய்வார் என்று தேவி பாகவதம் சொல்கின்றது. ஆகையினால ஒன்பது படிகள் வைக்க முடியாதவர்கள் முப்பெரும் தேவியை குறிக்கும் வகையில மூணு படி இல்ல அஞ்சு படி இல்ல ஏழு படியில நம்ம வந்து கொலுவுகள் வைக்கலாம். அந்த மாதிரி சில பேர் வந்து எல்லா படியிலுமே சாமி பொம்மை வர்ற மாதிரி பாக்குறாங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. கீழே வந்து நீங்க கீழ்படியில ஒரு இல்ல ஒரு சின்ன டீப்பாய் மாதிரி போட்டு கலசம் ஆவாகனம் செய்து கலசமும் வைக்கலாம். ஆக இவ்வாறு தினமும் மாலை நேரத்தில் அந்த நாலு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நவராத்திரி பூஜை செய்து அம்பாளினுடைய அருளுக்கும் அன்புக்கும் எல்லோரும் பாத்திரமாகிக் கொள்ள வேண்டும். எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.